Israel மீதான தாக்குதலை ஈரான் நேற்றிரவு தொடங்கியுள்ளது. கடந்த ஓராண்டாக அமைதியாக இருந்த ஈரான் தற்பொழுது இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதலை தொடங்கியுள்ளது. நேற்றிரவு மட்டும் நூற்றுக்கணக்கான ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலின் பல இடங்களை பதம் பார்த்திருக்கின்றது. ஆனால் இதை மீறி ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியுள்ளன. அயன்டோம் எனப்படுவது சிறிய வகை ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை வானத்தில் இடைமறித்து தாக்கும் ஒரு பாதுகாப்பு அம்சமாகும். ஆனால் இதற்கு ஒரு லிமிட் இருக்கின்றது. அதாவது வேகமாக வரும் ஏவுகணைகளை இதனால் இடைநிறுத்த முடியாது. சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒலியின் வேகத்தில், அதாவது மணிக்கு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். இதனை இடைமறிப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. இருப்பினும் இஸ்ரேலின் அயன்டோம் சில சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் திறன் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை இதனால் எதுவும் செய்ய முடியாது. ஹைபர்சோனிக் என்பது ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில், அதாவது மணிக்கு ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கக்கூடியது. அயன்டோம் இதை தடுக்காது. இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணையைத்தான் நேற்று ஈரான் இஸ்ரேல் மீது பயன்படுத்தியுள்ளது. எனவேதான் இஸ்ரேலால் இதை தடுக்க முடியவில்லை.
Welcome to Amazon College and Amazon Campus, the future of modern education. We are a T V E C registered institute collaborated with many international universities which are recognized globally and by the U G C. Amazon College provides high quality of diploma, H N D, degree and master programs. For more details, Amazon College and Campus, two hundred ninety-four Galle Road, Colombo four, Sri Lanka. Visit w w w dot amazon college dot l k.